அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி மீன் வறுவல் எப்படின்னு பார்க்கலாம். இன்றைக்கி கண்ணாடி மீன் வாங்கியிருந்தோம். அதுலேருந்து ஒரு அஞ்சு துண்டு எடுத்து பொரிக்கலாம் வாங்க. மீன் பொரிக்கிறதுக்கு உப்பு தேவையான அளவு, மஞ்சள் தூள் அரை ஸ்பூன், மிளகாய் தூள் ரெண்டு ஸ்பூன், புளி தண்ணி ரெண்டு ஸ்பூன், தக்காளி, பச்சை மிளகா, வெங்காயம் பேஸ்ட் அரைச்சி சேர்த்துக்கலாம். எண்ணெய் ஒரு ஸ்பூன் சேர்த்து மசாலா எல்லாத்தையும் மீன் படுற மாதிரி நல்லா தடவி வச்சிடலாம். அடுப்பில் தோசைக்கல் வச்சுருக்கேன். எண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் சூடு வந்ததும் மீனை எடுத்து வச்சிடலாம். மீனை எடுத்து வச்சாச்சு. அது மசாலாவெல்லாம் மேலே எடுத்து வச்சிடலாம். மீன் நல்லா பொரியட்டும், திருப்பி போட்டுக்கலாம். மீன் செவந்துடுச்சு. இப்போ எல்லா மீனையும் திருப்பி போட்டுக்கலாம். மீனை ரெண்டு பக்கமும் செவந்துடுச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். மீன் ரெடி ஆயிடுச்சு. டேஸ்டியான மீன் வறுவல் ரெடி. நீங்கள் இதே போல் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.